நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி. திரவியங்கள் முதலான திரவியங்களை அர்ப்பணம் செய்யும்போது இந்த கும்பாபிஷேகமானது எந்த விதமான தடையும் இல்லாம நல்லா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு கொஞ்ச நாள் எடுத்து போவாங்க. நம்ம இங்க பண்ணிருக்கக்கூடிய பூஜை பண்ணிருக்கக்கூடிய பிள்ளையார் பத்னியை தன்னுடைய மடியில உட்கார வச்சிருக்க பிள்ளையார். மொத்தம் 36 கணபதி, அதுல பிரதான கணபதியா திகழக்கூடியவர் இந்த வல்லபா கணபதி. குழந்தைகள்லாம் என்ன பண்ணும், ஒரு காலகட்டம் வளர்ற வரைக்கும் அப்பா அம்மா என்ன பேசுறாளோ அப்பா அம்மா என்ன பண்றாளோ அதையே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கும், பேசிட்டு இருக்கும். அதே போல பிள்ளையார் என்ன பண்ணாரா, அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கிற இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு நடுவுல பிந்து இருக்கு பாருங்க, ஒரு புள்ளி நடுவுல இருக்கு அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு நடுவுல. அதுக்கு நடுப்புறதான் மகா தாயார் லலிதா பரமேஸ்வரி வாசம் பண்றதா சொல்லுவா. அவ எது மேல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா காமேஸ்வரனுடைய மடியில, சிவபெருமானுடைய மடியில உட்கார்ந்துட்டு இருக்கா. அதுதான் லலிதா பரமேஸ்வரனுடைய ஆசனம். அந்த மடியில உட்கார்ந்துட்டு இருக்க பார்த்துட்டு நமக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா நாமளும் பொண்டாட்டிய மடியில உட்கார வச்சுக்கணும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். கல்யாணம் ஆகிறது வல்லபை அப்படின்ற ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி முடிக்கிறாங்க. இவரே இவரை பார்த்து வந்தோன்னா நாமளும் உட்கார வைக்கணும்னு வல்லபாவை கூப்பிடுறார். சிவபெருமான் நல்ல ஃபிட்டா இருக்க, பிளாக் வயிறு அவருக்கு. ஆனா என்ன இவர் எப்படி இருக்காரு? கொழுக்கட்டை, அப்பம், கரும்பு, அது இதுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நல்லா தொந்தியும் தொப்பையுமா இருக்காரு. அவர் மடியில உட்காந்துட முடியும், இவர் மடியில உட்கார முடியுமா? என்ன பண்றாளா, விநாயகர் பெருமானோட இடுப்பை பிடிச்சிக்கிறாங்க, கையை போட்டு இடுப்பை பிடிச்சிக்கிறார். ஏண்டி நான் விட்டுடுவேனா உன்னை அப்படின்றதுக்கு இவர் என்ன பண்றார், தோள் மேல கையை போட்டு கெட்டிமா பிடிக்கிறார். இப்படி அந்யோன்யமா இருக்கக்கூடிய பிள்ளையார், அந்த பிள்ளையார் இவர்தான் விஸ்வோத்பத்தி விபத்தி சம்ஸ்திகரோ. விஸ்வம்னு சொல்லக்கூடிய உலகம் இந்த விநாயகர் பெருமான் கூட இருந்து அந்த தடங்கல்களை போக்கணும். அதே போல ருத்ர பகவான் பிரளய காலத்துல எல்லாரையும் ஒடுக்கிறார், சம்ஹாரம் பண்ற, அப்பவும் இவர் தான் கூட இருக்கார். முன்னுடைய பிள்ளையார் இந்த வல்லபா கணபதி. இவர் தான் கையில இந்த கரும்பு அந்த நெற்கதிர் தடையை போக்குறவர் தான்பா. அது பொதுவான ஒரு விஷயம். ஆனா இந்த விநாயகர் பெருமான வழிபட்டா இன்னொரு விஷயமும் சாதகமா அமையும். எதுன்னு கேட்டாக்கா இத்தார்த்தனா காமியங்கள், விருப்பங்கள் அத்தனையும் எதிர்பார்க்கப்படக்கூடிய அத்தனையும் நிறைவேறும், தடைகளையும் போக்குவார். அதனால இந்த விநாயகர் பெருமான் வழிபடுறவாளுக்கு அந்த அந்யோன்யமும் குடும்பத்தில் ஏற்படுமா. குடும்பத்துல அந்யோன்யம் ஏற்படுறது, தடைகள் விலகுறது, இஷ்டம்னு சொல்லக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறும், அர்த்தம்னு சொல்லக்கூடிய பணத்தையும் அந்த விநாயகர் பெருமான் தருகிறார். அவரை தான் இந்த பிரதான கலசத்துல பூஜை பண்ணியிருக்கோம். வல்லபை உடனாகிய மகா கணபதி கூடவே சேர்ந்து இன்னும் சில கணபதிகளுக்கு நம்ம ஹோமம் பண்ண போறோம். இந்த ஹோமத்துக்கே காமிய ஹோமம்னு பேரு. இந்த கும்பாபிஷேகம் நல்லா நடக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அது என்ன? நம்முடைய விருப்பம். அதே போல எனக்கு என்னென்ன கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம், அது என்னது? அதுவும் விருப்பம். இது எல்லாமே காமியங்கள். நம்முடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டிதான் இப்போ கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் நடக்கிறது. அதுல இந்த வல்லபை கணபதிக்கு ஹோமம் நடக்கிறது. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் கணானாம் துவா கணபதிகும் நமாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன் உதிபிஸ்ஸீதசாதனம் ஸ்வாஹா.
ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोतिभिस्सीदसादनं स्वाहा। ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोतिभिस्सीदसादनं स्वाहा। ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே
வரவரத சர்வதம் தேவசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வதம் தேவசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதரவதனம் மே வசமானக ஸ்வாஹா. ஓம் ஹேரம்பமதமோதிதே.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் பக்தஜனஸ்ய சர்வசங்கடான் நிவாரய நிவாரய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்பமதமோதிதே.
பக்தஜனஸ்ய சர்வசங்கடான் நிவாரய நிவாரய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்பமதமோதிதே.
பக்தஜனஸ்ய சர்வசங்கடான் நிவாரய நிவாரய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்பமதமோதிதே.
பக்தஜன மூன்று விதமான கடன்கள். ஒன்று தெய்வ கடன். நாம் ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு நிறைவேற்றாம போயிட்டா அது தெய்வ கடனாகிறது. தெய்வம் கோபத்துக்கு, தெய்வத்துடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகும். அந்த தெய்வம் வந்து நம்ம வேண்டிக்கோன்னு சொல்லலை, நாமளா போயிட்டு நான் உனக்கு இதை தரேன், குழந்தைங்க ஏமாத்துற மாதிரி இதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஏமாத்திட்டு வந்துடுறோம். இதை தரேன்னு சொன்னியே இன்னும் தரலையேன்னு ஏங்கிறது அந்த தெய்வம். அந்த ஏக்கம் கோபமாக மாறுது. அதனால அந்த தெய்வ கடனுக்கு ஆளாகிறோம். அது வம்சத்துக்கே தொடர்ச்சியா வரும். அந்த பித்ரு கடனையும் போக்கடிக்கக்கூடிய பிள்ளையார். அதே போல இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா பணம் தேவை. நம்ம தேவைக்காக அக்கம் பக்கத்துல கடன்லாம் வாங்கிட்டோம். அந்த கடனை தீர்க்கணும் சீக்கிரமா அப்படின்னா அதற்கும் இந்த பிள்ளையார் அனுகிரகம் பண்ணணும். கடனை தீர்க்கணும், கடன் வாங்கிட்டோம் அந்த கடனை வந்து தீர்க்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில அந்த கடனை கொடுக்கணும். கடன் வாங்குறது கிடையாது, கடன் அடைக்கிறவா இருக்கா பாருங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமையில நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டே வந்தா அது சீக்கிரமா அந்த கடனை அடைச்சிடலாம். அந்த கணபதிக்கு ஹோமம் பண்ணும்போது எல்லோருக்கும் தங்கங்கள் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். ஓம் ஸ்ரீ ஓம் க்ஷிப்ரகணபதயே ஸ்வர்ணகே வியவஸ்திதாய ஸ்வர்ணப்பிரதாய ஹ்ரீம் வஷட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஓம் க்ஷிப்ரகணபதயே ஸ்வர்ணகே வியவஸ்திதாய ஸ்வர்ணப்பிரதாய ஹ்ரீம் வஷட் ஸ்வாஹா.